ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச.
Hi hello welcome back to our channel Dhana with Kavi. நாங்கள் வீட்டிலே விநாயகர் செஞ்சோன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள். கீழே இந்த வீடியோ கொடுக்குறேன், பழைய வீடியோ. அந்த வீடியோன்னு கண்டினியூ தான் இது. இதில் என்னென்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் வந்து விநாயகர் செஞ்சதை மட்டும் தான் காமிச்சிருப்போம், பெயிண்டிங் பண்ணதான் காமிக்கல. இப்போ நாங்கள் பெயிண்ட் பண்ணது அதை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ எப்படி நாங்கள் விநாயகர் சதுர்த்தி முடிச்சு தான் போடுவோம்னு தெரியும். ஏன்னா நான் கொஞ்சம் வேலையாக இருந்தாலும் போட முடியல. அதனால் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லோரும் எப்படிலாம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்கன்றது எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளாம் பர்த்டே வந்துட்டால் எப்படி முன்னாடியே ரெடி ஆகுமோ, ட்ரெஸ் எடுத்து அதெல்லாம் எடுத்து ரெடி ஆகுமோ, அதே மாதிரி தான் நாங்கள் இந்த வாட்டி விநாயகரையும் நல்லா ரெடி பண்ணியிருக்கோம் ஒரு பர்த்டேக்கு. வீட்டில் முன்னாடியே நாங்கள் விநாயகர் செய்கிறது எல்லாமே, அது யாரெல்லாம் விநாயகர் செஞ்சாங்கன்றதையும் நான் உங்களுக்கு பின்ன முன்னாடி இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்படி தான் நாங்கள் பெயிண்ட் பண்ணோம். அந்த போஸ்டல் கலர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நாங்கள் பெயிண்ட் பண்ணோம். அழகாக வந்திருந்தது. கண்ணெல்லாம் நல்லா வரைஞ்சிட்டு இருந்தாங்க வீட்டில். நம்ம வணங்குற கடவுளே ரொம்ப எளிமையானவர் பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் தான். அவருக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நைவேத்தியம் பெருசாக எல்லாமே செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. பாலும் தேனும் அதே மாதிரி வெல்லம் பாகு எடுத்து செய்கிற தின்பண்டமும் அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதனால தான் எல்லாருமே வந்து கொழுக்கட்டை செய்கிறாங்க. அதனால் நீங்கள் எப்படி என்ன செஞ்சு சாமி வணங்குனீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பருப்பு வகையும் அவருக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் நம்ம வந்து கொண்டக்கடலையும் வேக வச்சு நம்ம படைக்கிறோம். இந்த வாட்டி நாங்கள் கொண்டக்கடலையும் கொழுக்கட்டையும் மட்டும்தான் செஞ்சு சாமிக்கு படைச்சோம். இந்த வாட்டி ஏன்னா நாங்கள் மூணு நாள் சாமியை வீட்டில் வச்சுக்க போகிறோம். நீங்கள் எத்தனை நாளில் கொண்டு போய் சாமியை கரைச்சிங்கன்றதை எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். விநாயகரை செஞ்சது வந்து எங்கள் கொழுந்தன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவங்க இப்போ பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க, ஜிகினாலாம் கொடுத்துட்டு. இது எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் விநாயகர் வந்து பெயிண்ட் பண்ண பிறகு இப்படி தான் இருந்தாங்க அழகாக. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. நாங்கள் முன்னாடி நாள் நைட்டே வந்து எல்லா பெயிண்ட்டும் பண்ணிட்டோம். ஆனால் வந்து கண்ணு மட்டும் திறக்காமல் வச்சுருந்தோம். காலையில் எல்லாம் குளிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கண்ணு வரைஞ்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்து போன வருஷம் கும்பிட்ட விநாயகரும் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஒரு வேண்டுதலுக்காக நாங்கள் மேலே எடுத்து வச்சுருந்தோம். இந்த வருஷம் அவங்களையும் இறக்கி அவங்களையும் கொஞ்சம் பெயிண்ட்லாம் பண்ணாங்க லைட்டாக. அவங்களும் நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு விநாயகராக வச்சு தான் கும்பிட்டோம். நாங்கள் வந்து ஒரு வேண்டுதலுக்காக மூணு வருஷத்துக்கு விநாயகரை எடுத்து வச்சு கும்பிட்றதா அப்படின்ட்டு நான் வேண்டியிருக்கேன். இது ரெண்டாவது வருஷம் எங்களோடது. அதுவும் நாங்களே வீட்டில் விநாயகர் செஞ்சு படைச்சது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எங்கள் விநாயகர் சதுர்த்தி வந்து இப்படி தான் போச்சு, நல்ல எளிமையான முறையில். உங்கள் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்றதை எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எதுக்காகனா நான் பார்ட் ஒன்ல சொல்லியிருப்பேன், அவங்க வந்து விநாயகர் செஞ்சது எல்லாமே, அதை பெயிண்ட் பண்ணது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டணும் இல்லையா, அதுக்காக தான். அதனால பாருங்கள், விநாயகர் இப்படி தான் இருந்தாங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்கள் விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் போச்சு. உங்கள் விநாயகர் சதுர்த்தி எப்படி போயிருக்கும், நல்லா போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு வாட்டி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.